Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழை கூட்டிட்டு சேது பார்த்தா கோயிலுக்கு வந்திருக்காரு. தமிழும் சேதுவும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கையில அப்பதான் பார்த்தா அதே கோயிலுக்கு சாவித்திரியும் தாமரையும் வராங்க. கோயிலுக்கு வந்தாவது கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கும்டி, அதனாலதான் உன்னை கூட்டிட்டு கோயிலுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்காதெல்லாம் நடந்துருச்சு, கொஞ்ச நேரம் இங்க மனசு நிம்மதியா இருக்கும், வா உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் சாவித்திரியும் பார்த்தா உட்காந்துருக்காங்க. அதை தமிழ் பார்த்துட்டு, என்னங்க நீங்க இங்கேயே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருங்க, இப்ப நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் போவும், ஏ தமிழ் எங்க போற அப்படின்னு சொல்லி சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு நிமிஷங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா இங்க தாமரை சாவித்திரி முன்னாடி வந்து நின்னுட்டு, என்ன மறிக்கொழுந்து எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், இங்க தாமரை பார்த்தா திரு திருன்னு முழிக்கவும், என்ன நான் மறிக்கொழுந்துன்னு கூப்பிட்டதும் திரு திருன்னு முழிக்கிறீங்க, ஓ உங்க பேரு தாமரைல, நீங்க தானே சொன்னீங்க சேது மாமா கையால இந்த கழுத்துல தாலி கட்டிட்டு அந்த தாலிய வந்து உன் முன்னாடி நான் நீட்டலைன்னா என் பேரை நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதனாலதான் நீங்க உங்க பேரை மறிக்கொழுந்துன்னு மாத்திக்கிட்டீங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னடி ரொம்ப நக்கலா பேசுற, நினைச்சதை சாதிச்சிட்டேன்னு பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் சாவித்திரி சொல்லவும், ஐயோ அப்படியெல்லாம் இல்ல, நான் தான் சொன்னேல, நான் கும்பிடுற தெய்வம் எனக்கு துணையா இருக்கும்போது நீங்க நடக்காத கல்யாணத்துக்கு எவ்வளவோலாம் ஏற்பாடு பண்ணீங்க, ஆனா கடைசியில் என்ன நடந்துச்சு? இப்படி தமிழ் பேசவும் சாவித்திரிக்கு பார்த்தா சும்மா கபகபான்னு வயிறு பத்திக்கிட்டு எரியுது. ரொம்ப ஆடாதடி, நான் மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள வருவேன், உன்னை அந்த வீட்டை விட்டு துரத்தல, சேது கிட்ட இருந்து உன்னை நான் பிரிக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி சொல்லவும், ஓ அடுத்த சவாலா, உங்க மக இப்பதான் என்கிட்ட சவால் போட்டு அதுல தோத்து போனாங்க, இப்ப நீங்க மறுபடியும் அடுத்து ஒரு சவால் போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சேது என் மகளை கெடுத்துட்டாண்டி, அந்த ஒரு விஷயம் மட்டுமே போதும் நான் மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு. என் அண்ணனுக்கு என் மேல கோபம் தான், இந்த மாதிரி தாமரை பண்ணிட்டா என் அண்ணனை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு காரணம் தாமரையா இருந்ததுனாலதான் என் அண்ணனை வீட்டை விட்டு துரத்துச்சு. ஆனா இந்த ஒரு விஷயத்தினால மறுபடியும் நான் அந்த வீட்டுக்குள்ள வருவேன், சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்குண்டி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், உங்க மகளை என் புருஷன் கெடுக்கல அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனா திரும்ப திரும்ப நீங்க ஒரே பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, பொய்ய மறுபடியும் மறுபடியும் சொன்னா உண்மையாயிராது, என்னைக்கு நாள் உண்மை ஒரு நாள் வெளி வந்தே ஆகும், அதையும் நான் நிரூபிச்சு காட்டுறேன் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்பதான் பார்த்தா சாவித்திரி, பார்க்கலாண்டி நீ எப்படி இதை நிரூபிச்சு காட்டுறேன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், அப்பதான் பார்த்தா தாமரை, மா சும்மா நிப்பாட்டுமா, எப்ப பார்த்தாலும் இவ வந்துட்டு நம்ம கிட்ட ஏதாவது வாய்ஸ் அவடால் பேசிக்கிட்டே இருக்கா, இங்க பாருடி இப்ப நான் சொல்றேன், சேது மாமா என்னைய கெடுக்கல, அவருடைய சுண்டு விரல் நகம் கூட என் மேல படல, ஆனா அவரு என்னைய கெடுத்துட்டாரு அப்படின்னு வீட்டுல இருக்கிற எல்லாரும் நினைச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ராஜாங்க மாமா மனசுல கூட ஒரு துளி கூட அந்த எண்ணம் இருக்கத்தான் செய்யுது, நீ என்னதான் ஆதாரபூர்வமா நிரூபிச்சு காட்டுடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், இங்க தமிழுக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. ஓ உண்மையிலேயே அப்ப என் புருஷன் உன்னைய தொட கூட இல்லை, ஆனா நீ தான் நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கல, இதை நான் நிரூபிச்சு காட்டுறேன்டி, பார்க்கலாம் நானா நீயானு. என் புருஷன் எந்த தப்பும் பண்ணலைன்னு ஆதார பூர்வமா நான் நிரூபிச்சு அந்த வீட்டுல இருந்து உன்னை ஒட்டு மொத்தமா நான் துரத்தல, என் பேர் தமிழ்ச்செல்வி இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. கடைசியில பார்த்தா என்ன இப்படி வசனம் பேச வச்சுட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் போகவும் இங்க சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பார்த்தா, பாருமா நம்ம என்ன நினைச்சோம், இவளை இந்த வீட்டை விட்டு துரத்தணும், சேது மாமா கையால நான் தாலி கட்டிக்கிறேன்னு நினைச்சேன், ஆனா கடைசியில நடந்தது என்னவோ நம்ம ரெண்டு பேரும் அந்த வீட்டுல இருந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்காங்க.